Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Maharaj கி வெற்றி வெற்றி ஜெயம் ஜெயம்
ஜெய். ஜெயம் வெற்றி வெற்றி.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்றைக்கி ஒரு ஃபோன் கால் வந்து கன்னியாகுமரியிலேருந்து மேடம் பேசினாங்க. நாங்கள் காணிமடம் வர இருக்கோம் 3 மணிக்கு. அப்போ நான் சொன்னேன், 12 மணிக்கு நட சாத்திடுவாங்க, 3 மணிக்கு திறப்பாங்க, அந்த டைமில் வாங்க அப்படின்னு சொல்லி. கன்னியாகுமரியில் மாயம்மா இதில் தான் இருந்திருக்காங்க. ஏன்னா பூர்வ ஜென்ம பந்தம், எத்தனையோ கோடி ஜென்ம ஜென்மாந்திரமான தொடர்பு இருந்தால் தான் வர முடியும். சுவாமி சொல்லுவார், என் தந்தையார் தேர்வு செய்தவர்கள் தான் இங்கே வர முடியும். அதே போல் நம்ம ராம்சுதா மஞ்சு அவர்கள் ரொம்ப ஆர்வமாட்டு அடிக்கடி நம்ம திருவண்ணாமலை ஆசிரமத்துக்கு போயிருக்காங்க. அதே போல் அவங்க ரிசர்ச் சென்டரில் சயின்டிஸ்டாக இருக்காங்க. பையன் படிச்சுக்கிட்டு இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு திருக்குடும்பம் இங்கே காணிமடம் வந்திருக்கு. இது நம்ம நினச்சதில்லை, பகவானே அழைத்திருக்கார். Divine call from Yogi Ramsuratkumar அப்படி தான் நடந்திருக்கு. அதை பற்றி மேடம் அவர்களும் அவரும் பேசுவாங்க, சொல்லுவாங்க. திருவண்ணாமலை பகவான் இங்கே நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jayaguru Raya சர்வம் யோகிராம் சுரத்குமார் அர்ப்பணம். பகவான் வந்து ஆட்கொண்டு சாமி சொன்ன மாதிரி அவர் அருளாலே தான் எல்லாமே நடந்தது. நாங்கள் இந்த வருடம் மே மாதம் திருவண்ணாமலைக்கு நாங்கள் என் குடும்பத்தோடு, நான், என் கணவர், என்னுடைய மகனை அழைச்சிட்டு நாங்கள் ஒரு நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக திருவண்ணாமலை போயிருந்தோம். சாமியோட திருநாமம் அறிஞ்சிருக்கிறோம், விசிறி சாமி யோகிராம் சுரத்குமார் அப்படின்னு நாங்கள் அறிஞ்சதுண்டு. அப்போது நாங்கள் நேர்த்திக்கடன் செலுத்திட்டு கிரிவலம் போய்கிட்டு இருந்தோம். அப்போ என்னோடய சகோதரர் வந்து என்னை ஃபோனில் தொடர்பு கொண்டுட்டு, நீ நான் அந்த மாதிரி திருவண்ணாமலை வந்திருக்கிறேன்னு சொன்னேன். அவர் வந்து பகவானோட தீவிர பக்தர். அப்போது என் சகோதரர் சொன்னார், நீ வந்து எங்கே தங்கியிருக்கீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் அப்பர் மடத்தில் தங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், நான் யோகிராம் சுரத்குமார் ஐயா ஆசிரமத்தில் நீ தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நீ அங்கே போய் 2 நாள் அங்கே தங்கி இருந்துரு. அதை மட்டும்தான் சொன்னார். வேறு பகவான் பற்றியோ இல்லை நம்ம ஆசிரமத்தை பற்றின விரிவு அவர் சொல்லலை. ஆனால் இறை சார்ந்து ஒரு தேடலும் இறை பக்தியும் எனக்கு, என் கணவருக்கு, குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இறை தேடல் எப்போதுமே இருந்துகிட்டு இருந்தது. அவங்க ஏற்கனவே யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்துக்கு நம்ம கிரிவலம் முடிச்சுட்டு ஆசிரமத்தில் போய் நம்ம இருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தரிசனத்துக்கு போவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்ம ஆசிரமத்தில் ஏற்கனவே சில சட்டத்திட்ட நடவடிக்கைகள்லாம் உண்டு. ஆனால் அப்போ அது பகவான் அனுக்கிரகம் அந்த திடீர்னு அவர் கேட்டு அவங்களும் நாங்கள் தங்குறதுக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. முதல் முறையாக மே மாதம் 21ஆம் தேதி மாலை ஒரு 5:30 மணிக்கு யோகி ராம் சுரத்குமார் ஐயா ஆசிரமத்தில் நாங்கள் குடும்பமாக தங்குறதுக்காக போயிருந்தோம். அப்போது பிரதான மந்திர்க்குள்ளே போகும்போது தான் பகவானோட பேரருளில் நாங்கள் இருந்தோம். அங்கே நம்ம மாதேவகி அம்மாவோட தரிசனமும் கிடச்சிது, அவங்களோட ஆசீர்வாதமும் இருந்தது. அங்கே திரும்ப சத்சங்கம் கேட்டு பஜனைகள் எல்லாம் கலந்துக்கும் போது பகவானோட நாமம் எல்லா பரிபூர்ணத்தையும் கொடுக்கும். பகவான் வந்து மகா சத்குருங்கிறத வந்து பரிபூர்ணமாக எங்களுக்கு உணர்வுபூர்வமாக உணர்த்தினார். என்னையும் எங்களையும் அறியாமல் நாங்கள் எப்போதும் நாமம் சொல்லிக்கிட்டே இருந்தோம். எல்லா பணிக்கு இடையிலையுமே ஹிருதயத்தில் வந்து யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயான்னு அந்த நாமம் வந்து விடாப்படியாக எப்போதுமே ஒலிச்சிட்டே இருந்தது. ஒரு தேடல் வேட்கை அப்படியே இருந்தது. ஆசிரமத்தில் இருக்கும்போது 2 தினத்தில் என் சகோதரரும் திருவண்ணாமலை வந்தார். எனக்கு அப்போது தெரியாது பகவானோட லீலைகள் பற்றி. ஏன்னா அங்கே நெட்வொர்க்கில் நான் எதையும் பெருசாக அறிந்து கொள்ள முடியல. எங்கள் சகோதரர் சொன்னார், பௌர்ணமி 2 நாளில் வருதுமா, நீ வந்து இங்கே இன்னும் 2 நாள் தங்கிரு அப்படின்னாரு. நான் இல்லை, எனக்கு அலுவலக பணியெல்லாம் இருக்குது, நான் எப்படி தங்க முடியும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்போது தங்குறதுக்கு அனுமதியும் ஆசிரமத்தில் கொடுக்கணுமே அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீ போய் கேளு, அவங்க கொடுப்பாங்க, நீ எல்லாத்தையும் சாமிக்கிட்ட சொல்லிவிட்டு அவர் நாமத்தை சொல்லிட்டு போய் கேளுன்னாரு. நானும் யோகிராம் சுரத்குமார் நான் ஐயா நாமத்தை சொல்லிகிட்டே போய் அனுமதி கேட்டேன், இன்னும் நாங்கள் 2 தினங்கள் தங்கிக்கலாமா அப்படின்னு. இந்த 2 தினங்கள்லாம் வேலை நிமித்தமாக நான் மட்டும் கிளம்பி போகலாங்கிற மாதிரி கூட என் கணவர் வந்து ரயில் டிக்கெட்டுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணாங்க. அப்பவும் அங்கே டிக்கெட்டு கிடைக்கல அந்த 2 தினத்துக்கும். நானும் அலுவலக விடுப்பும் எடுத்துகிட்டு அங்கே பௌர்ணமி வரைக்கும் அங்கே தங்கி இருக்கிற மாதிரி ஐயா அனுக்கிரகம் பண்ணாங்க. அந்த 5 தினங்கள் ஒரு ஆசிரமத்தில் அந்த பேரருளுக்குள்ளே இருக்கக்கூடிய மகா பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிது. அப்போது நாங்கள் ஐயாவோட அனுக்கிரகம் இப்படி பரிபூர்ணமாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம பகவான் இருக்கும்போது பகவானை சந்திக்க யாராவது வந்தாங்கன்னா சுவாமி அனுமதி இல்லாமல் அவங்க திருவண்ணாமலை விட்டு புறப்பட முடியாது. சுவாமி வந்து அப்படி தான் செய்வாங்க. சாமி அனுமதித்தா மட்டும்தான் திருவண்ணாமலை விட்டு போக முடியும் அப்படிங்கிறத வந்து மற்ற பக்தர்கள் சொல்கிறத நான் கேள்விப்பட்டேன். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, பகவான் நம்மளை ஆட்கொண்டு நம்ம இங்கே இருக்கிறதுக்கு அனுக்கிரகம் பண்ணியிருக்காரு. அவர் அனுமதி இல்லாதனால தான் நம்ம நாங்கள் 2 தினங்களில் போகணும்னு நினச்சது வந்து 5 தினங்களாக அத்தனை அலுவலக பணியிடைகள் எல்லாமே ரொம்ப எதுவுமே எங்களுக்கு இடைஞ்சலாவோ ஒரு இதாகவோ இல்லாமல் ஒரு பரிபூர்ண கருணா கடாட்சத்தை வந்து பகவான் வந்து கொடுத்தாரு. நம்ம பகவான் வந்து மிகப்பெரிய ஒரு கற்பக தருங்கிறத பரிபூர்ணமாக நாங்கள் கிரயத்தில் வந்து ஏற்றுக்கிட்டோம். அதிலேருந்து பகவான் நாம எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்போம். அப்போது வந்து பகவான் சொல்லியிருக்காங்க, என்னோட வந்து நான் வந்து என்னோடய சமாதி திருவண்ணாமலையில் இருக்குது, என்னுடைய ஆன்மா வந்து காணிமடத்தில் இருக்குன்னு. அப்போ அப்படி சொல்கிறத நான் கேள்விப்பட்டோன்னே தான் நானும் என் கணவருக்கு இதை பற்றின நிறைய தகவல்கள் அவங்க நிறைய உணர்ந்திருந்தாங்க. அப்போ நான் வந்து யூடியூப்பில் என்ன மாதிரி அப்படிலாம் என்ன நம்மளுடைய யோகிராம் சுரத்குமார் கிளிம்சஸில் உள்ள அந்த இதிலலாம் போய் பார்க்கும்போது பகவானே வந்து அங்கே முதன் முதல்ல இங்கே வந்து இங்கே அதை காணிமடத்தில் தான் கும்பாபிஷேகம் பண்ணி கோயில் கட்டி கும்பாபிஷேகத்துக்கு பகவானோட முழு அனுக்கிரகம் இங்கே இருந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
கோயில் கட்டி முதல் கோயில் அவருடைய என்ன ஆத்மா அங்கே இருக்குங்க.
ஆமாம், சுவாமி வந்து சுவாமியே சொல்லியிருக்காங்க, என்னோடய சமாதி திருவண்ணாமலை, என்னுடைய ஆத்மா வந்து காணிமடத்தில் இருக்குது அப்படின்னு சுவாமி அனுக்கிரகம் செஞ்சுருக்காங்க. அப்போ எல்லோரும் வந்து பொன் காமராஜர் ஐயா தான் வந்து இது நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்பவும் நாங்கள் தூத்துக்குடியில் இருக்க எங்களுடைய யோகிராம் சரத்குமார் ஐயா ஆசிரமத்துக்கு அடிக்கடி இப்போ அதுக்கப்புறமா நான் போய் அடிக்கடி போகும், அங்கே இருந்து பகவானோட நாமத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம். அப்போ அங்கே சொன்னாங்க, பொன் காமராஜர் ஐயாவுக்கு வந்து பகவான் வந்து எப்படி வந்து அவங்களுடைய உடல் இது நிலையை வந்து சரி பண்ணி எவ்வளோ ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாங்க. காமராஜர் ஐயா வந்து அவங்க வந்து எப்படி பகவானோட தீவிர பக்தரானாங்கன்னு அங்கே உள்ளவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி சுவாமி இருக்கும் போதே சாமியோட தரிசனம் கிடச்சி அவங்கக்கிட்ட பரிபூர்ணமாக அனுக்கிரகம் பெற்றாங்க அப்படின்னு. அப்போ சுவாமியே சொல்லியிருக்காங்க அவரோட ஆத்மா இங்கே தான் இருக்குது அப்படின்னு. இப்போ என் கணவரும் அடிக்கடி வந்து காணிமடம் போகணும், போய் நம்ம சுவாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. 2-3 முறை அலுவலக இது நிமித்தமாக போகல. இன்றைக்கி நேற்று திடீர்னு இல்லைம்மா நம்ம ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி சொன்னாங்க, நம்ம வந்து சனிக்கிழமை காணிமடம் போகிறோம், போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரணும்னு. நாங்கள் காலையிலேயே கிளம்பி கன்னியாகுமரி வந்து பகவதி அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு இருக்கும்போது இன்றைக்கி தெய்வாதீனமாக மாயாம்மாவோட சமாதி நாங்கள் என் கணவருக்கு வண்டியில் வரும்போது எதர்ச்சியாக அப்போ தான் கோவிலை முத முத பார்க்குறாங்க. அப்போ நாங்கள் அங்கே போயிருந்து மாயம்மாவோட அனுக்கிரகமும் எங்களுக்கு கிடச்சிது. அங்கேருந்து சுவாமிக்கு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன், நாங்கள் எத்தனை மணிக்கு வரணும்னு. அப்போ சுவாமி சொன்னாங்க, 3 மணிக்கு வந்து நட திறந்துருவோம், நீங்கள் வாங்க அப்படின்னு. எல்லாமே குருவர்களால் நடக்குது, அவர் அனுக்கடாட்சத்தில் நடக்குது அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கி காலையிலேயே நாங்கள் கிளம்பும் போது என் கணவர் சொன்னாங்க, எனக்கு இன்னொரு பெண் குழந்தை இன்றைக்கி 10ஆம் வகுப்பு படிக்கிறாங்க, தேர்வு இருக்கிறனால அவங்க வர முடியல, அப்போ அவங்க சொன்னாங்க, 2 மணிக்கெல்லாம் நம்ம வந்து தூத்துக்குடிக்கு திரும்ப போயிடலாம், அதனால் நம்ம வேகமாக தரிசனத்தை முடிச்சுட்டு போயிடலான்னு. ஆனால் இன்றைக்கி குருவோட முழு அனுக்கிரகத்தில் இப்போ வரைக்கும் நாங்கள் பகவானோடு இருக்கக்கூடிய மகா பாக்கியம் கிடச்சிருக்கு. இதெல்லாம் யோகிராம் சுரத்குமார் ஐயாவோட மகா கருணை. சர்வம் யோகிராம் சுரத்குமார் சமர்ப்பணம்.
இங்கே வந்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? சுவாமியை பார்த்தீங்க இல்லையா? இந்த ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பகவானை பார்த்து உங்களுக்கு என்ன ஃபீல்?
எனக்கு
கிட்ட கிட்ட
பகவானை இங்கே உள்ள எனக்கு உள்ள நுழைஞ்சதுலேருந்து ஒரு மனதுக்குள்ளே ஒரு பேர் அமைதியும் பகவானோட முழுசாக எனக்கு வந்து கண்ணீராக தான் எல்லாமே வருது. எனக்கு அது வார்த்தைகளில் கூட சொல்ல முடியல. அவர் பரிபூர்ணமாக இங்கே இருக்கார், பரிபூர்ணமாக அவர் அருட்கடாட்சம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து உணர்வுபூர்வமாக உணர முடியுது. அவர் அனுமதி இல்லாமல் இங்கே வர்றதுக்கான இது இல்லை. எத்தனை வசதிகள் இருந்தாலும் பகவானை நாடி பகவான் நாமம் யோகிராம் சுரத்குமார்னு சொல்கிறதுக்கு அவர் நம்மளை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் நடக்குங்கிறத நான் பரிபூர்ணமாக நம்புகிறோம். அதனால் இது முழுக்க பகவானோட கருணையால் நடக்குது. அவர் எங்கே நம்ம இங்கே உள்ள ஆசிரமத்தில் நுழைஞ்ச மந்திராலயத்துக்குள்ளே வந்த எல்லா திசையிலையும் பகவான் 2 கரங்களையும் மேலே ஏந்தி ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கார். எங்கே திசைனாலும் அவரோட அரவணைப்பில் அவரோட அருட்கடாட்சத்துக்குள்ளே நம்ம இருக்கோம். நமக்கு வேறு எதுவும் வேணாம், அவரை சரணாகதி போதும் அப்படிங்கிற ஒரு பேருணர்வு மட்டும்தான் அங்கே எனக்கு தோணுது. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா.
நமஸ்காரம். என்னோடய பேர் மோகன்ராஜ். நான் கடல் மீன் வளங்கள் சம்மந்தமான ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். குறிப்பாக சுறா மீன்கள், திருக்கை மீன்களுடைய பாதுகாப்பு சம்மந்தமான ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து பொருளாதாரத்துக்காக பண்ணுறது. ஆனால் வாழ்க்கைக்கு ஆன்மீகம்ன்றனால ஆன்மீக தேடல் வந்து இள வயதிலேருந்தே உண்டு. நான் படித்ததெல்லாம் ராமகிருஷ்ண தபோவனம் சோழவந்தான் விவேகானந்தா காலேஜில் தான் படித்தேன். எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப பாரம்பரியமான ஃபேமிலி. என்னுடைய குடும்பம் வந்து பரசுராமர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பரசுராமரோட வம்சாவளி நாங்கள். ஸோ இயற்கையாகவே எங்களுக்கு வந்து ஆன்மீக தேடல் அதிகமாக இருந்தது. சமீப காலமாக ஒரு வருடமாக வந்து நான் யோகிராம் சுரத்குமார் ஐயாவுடைய திருவுருவ படங்களையும் அது சார்ந்த விஷயங்களையும் நான் பார்த்து கொண்டே இருந்தேன். ஏன் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. அப்போ தூத்துக்குடியில் இருக்க நாமத்துவார பீடம் பார்க்கலாமான்னு பார்த்தா அங்கே போக முடியல, அங்கே போனதும் இல்லை. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து திருவண்ணாமலை டிக்கெட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னேன். சரி இருந்தால் போடுங்கன்னா சரின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்து பார்த்தேன். எனக்கு மறுநாள் போகிற ட்ரெயினுக்கு மொதல் நாள் வந்து கிட்டத்தட்ட ரொம்ப டிக்கெட் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஒரு 40 டிக்கெட் ஃப்ரீயாக இருந்துச்சு. ரொம்ப யதார்த்தமாக டிக்கெட் புக் பண்ணிட்டு போனோம். போய் திருவண்ணாமலை போய் ஃபஸ்ட்டு 2 டேஸ் வெளில ஸ்டே பண்ணியிருந்தோம். அப்புறம் என் ஒய்ஃபோட அண்ணன் வந்து சொன்னாப்புல, இது மாதிரி நீங்கள் யோகிராம் சுரத்குமார் ஐயா ஆசிரமம்னா போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அங்கே போனோம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, இது எல்லாமே பகவானுடைய செயல், நம்ம செயல் ஒன்றும் இல்லை. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு டிக்கெட் போட்டோம்னு சொல்லிட்டு, ஆனால் பகவான் நினச்சிருக்காரு நீ கிளம்பி வாடான்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கே போனோம். அங்கே வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஆசிரமத்தில் ஸ்டே பண்ணுறதா இருந்தால் முதலே மெயில் பண்ணணும், 1 month 2 months முன்னாடி மெயில் பண்ணணும், அப்போ தான் பெர்மிஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. எங்களுக்கு பகவானுடைய கருணையினாலும் அவருடைய அன்பினாலும் வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் எங்களுக்கு ஸ்டே கிடச்சிது. அது இல்லாமல் ஸ்டே எக்ஸ்டெண்டும் ஆச்சு, 3 days மேலே எக்ஸ்டெண்ட் ஆச்சு. பௌர்ணமி வரைக்கும் அங்கே இருந்தோம். பௌர்ணமி கிரிவலம் வேறு திரும்பி போனோம். அங்கேயே நான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இது வந்து இந்த டிவைன் ஃபீலிங்கை வந்து வெறும் உதட்டால் சொன்னால் அது வந்து யாருக்கும் புரியாது, உள்ளத்தால் உணரணும். நாங்கள் வந்து ஒரு கருவிகள் தான். இன்றைக்கி நாங்கள் காணிமடம் வந்திருக்கோம் அப்படின்னா காணிமடத்துக்கு வரணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம். ஸோ வீட்டில் சொல்லியிருந்தேன், நம்ம நேராக கன்னியாகுமரி போயிட்டு அங்கேருந்து நம்ம காணிமடம் வந்துடுவோம், இன்பிட்வீனில் சுசீந்திரம் போய் தாணுமலையான் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வந்துடலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பகவான் என்ன பண்ணிட்டாருன்னா நேராக மாயம்மா சமாதிக்கு போக வச்சிட்டாரு. அங்கே உட்கார வச்சுட்டாங்க. அங்கே ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். அப்போ சுசீந்திரம் வந்து போக முடியல. அப்புறம் சுவாமிக்கு ஃபோன் பண்ணி என் வீட்டில் கேட்டாங்க. கேட்டதுக்கு சுவாமி வந்து 3 மணிக்கு ஆசிரமம் திறந்துருவோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ சுவாமி பார்க்க இங்கே வந்தோம். இங்கே வந்து திருவண்ணாமலையில் நம்ம யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்தில் என்ன டிவைன் ஃபீலிங் இருக்கோ இந்த சேம் டிவைன் ஃபீலிங் இங்கே இருக்குது. ஒரு விஷயம் என்ன, நமக்கு அங்கே ஆசிரமம் பெருசாக இருக்கும், இங்கே ஆசிரமம் சிறுசாக இருக்கலாம். ஆனால் அந்த ஆன்மீக தேடல் இருக்கவங்களுக்கு அந்த ஆன்மீகத்துடைய ஆற்றல், அருளாற்றல்னு சொல்லக்கூடிய யோகிராம் சுரத்குமாருடைய அருளாற்றல் வந்து இங்கேயும் அதே அளவு தான் இருக்குது, அங்கேயும் அதே அளவு தான் இருக்குது. ஸோ நாமும் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா என்ற நாமத்துக்கு எங்கே இருந்தாலும் அருளாற்றல் அதிகமாக இருக்குன்றதுக்கு இதுவே ஒரு மிகப்பெரும் சாட்சி. மேற்கொண்டு சொல்லணும்னா என் வாழ்க்கையில் சில மாற்றங்களும் யோகிராம் சுரத்குமார் ஐயாவால் வந்திருக்கு. பொருளாதார ரீதியாக வந்திருக்கு, மனோ ரீதியாக வந்திருக்கு, உடல் ரீதியாக வந்திருக்கு. அது எல்லாத்துக்கும் நான் வந்து யோகிராம் சுரத்குமார் ஐயாவுக்கு வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இப்போ பொதுவாக வந்து சொல்லுவாங்க, கோர்ட்டில் எங்கேயா பேசும்போது ஹைனஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது ஜட்ஜை வந்து. ஆனால் நான் சொல்வேன், யோகிராம் சுரத்குமார் ஐயா வந்து ஒன்னஸ். ஒன்னஸ்னால் எல்லாமே என்டையர் யூனிவர்ஸே வந்து ஒன்னஸ் தான். அந்த ஒன்னஸை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யோகிராம் சுரத்குமார் ஐயா புரிஞ்சுக்கிட்டாச்சு. அந்த ஒன்னஸோட இணைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளும் யூனிவர்ஸோட இணைஞ்சிட்டோம். அந்த ஒன்னஸோட வாழ்ந்து பழகுறோம் அப்படின்னு அர்த்தம்னா நம்மளும் யூனிவர்ஸும் ஒன்றாயிட்டோன்னு அர்த்தம். நமக்கு இதில் எதுவுமே கிடையாது, எல்லாமே இன்பம் துக்கம் எல்லாம் ஒன்று தான், எல்லாமே யோகிராம் சுரத்குமார் ஐயா தான். ஸோ நாமத்தை சொல்லுங்கள், யோகிராம் சுரத்குமாரோடைய அருளாற்றல் எல்லாரும் பெறுங்க. ரொம்ப நன்றி.
ரெண்டு பேரும் ரொம்ப அற்புதமான இதை உணர்ந்ததை சொன்னாங்க. திருவண்ணாமலையில் என்ன ஃபீலிங் இருந்ததோ அதே ஃபீலிங் கிடச்சிருந்துச்சி. சுவாமி சொல்லுவார், ரெண்டும் ரெண்டு கண்கள்பார். காணிமடம் ஒரு கண், திருவண்ணாமலை ஒரு கண்ணுன்னு சொல்லுவார். அதை நீங்கள் உணர்த்தியே இப்போ அதை பார்க்கவும் வந்துட்டீங்க. இன்றைக்கி அந்த சுவாதி நட்சத்திரம் இன்றைக்கி ஆரம்பிக்கிற நாளில், நாளைக்கு தான் சுவாதி, இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது.
அந்த இதில் வந்திருக்கீங்கன்னா எல்லாம் பகவானுடைய பரிபூர்ண கருணை வரும். குழந்தைகள் நல்ல முறையில் படித்து பட்டம் பெற்று உயர் பதவியில் வருவாங்க. அதே போல் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடத்தி கொடுப்போம். ஆன்மீகத்தில் உன்னதமான நிலை கிடைக்கும். ஏன்னா இங்கே காணிமடத்துக்கு வந்தவர்களுக்கு மறுபிறவி இல்லை, அதுவும் இல்லை, they will attain the spiritual என்டிட்டின்றார். இறுதி நிலை கிடைக்கக்கூடிய இடம். வந்து பெரிய நன்றி. நீங்களும் குழந்தை அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கா, அதனால் நீங்கள் போகணும், அப்படி தானே? சரி. இப்போ திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேணும். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.